சென்னையில் போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களை கண்டுகொள்ளாத விளம்பர திமுக அரசை கண்டித்து நாளை சமூக செயற்பாட்டாளர்கள் கூட்டு இயக்கம் பேரணி நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்தும் சென்னையில் நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள உண்ணாநிலை போராட்டம் பதினொன்றாவது நாளை எட்டியுள்ளது. அவர்களது கோரிக்கைக்கு இதுவரை விளம்பர திமுக அரசு செவி சாய்க்காத நிலையில் சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சமூக செயற்பாட்டாளர்கள் கூட்ட இயக்க ஒருங்கிணைப்பாளர் மோகன், திராவிட மாடல் ஆட்சி என கூறி கார்ப்பரேட்டுகளுக்கான ஆட்சியை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி சமூக செயற்பாட்டாளர்கள் கூட்டு இயக்கம் சார்பில் நாளை பேரணி நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் கடந்த பதினேழு பதினொன்று முதல் கிட்டத்தட்ட பதினோரு நாள், இன்னைக்கு பதினோராவது நாள் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இதுவரை தமிழ்நாடு அரசு சார்பிலோ மாநகராட்சி சார்பிலோ போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களிடம் எந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்த முன்வரவில்லை. எதிர்கட்சியா இருந்தபோது இதே தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் வாக்குறுதி எண் இருநூத்தி ஐம்பத்தெட்டு நூத்தி ஐம்பத்தைந்து அது ரொம்ப தெளிவாகவே அதில் சொல்லியிருக்காங்க, பணி தொடர்பான கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படும்னு சொன்னாங்க. நாளை சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் இணைஞ்சு ஒரு மக்கள் பேரணி நடத்த இருக்கிறோம். இந்த கோரிக்கையை ஆதரிச்சும் காலவரையற்ற இந்த உண்ணாநிலை போராட்டத்தை தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் தலையிட்டு ஒரு சுமூகமான தீர்வு காணணுன்றதை வலியுறுத்தியும் தூய்மை பணியாளர்கள் போராட்ட கோரிக்கைகளை உடனடியாக எந்த ஒரு காலதாமதம் தாழ்த்தாம தேர்தலில் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு நாளைக்கு மாலை நான்கு மணிக்கு சித்ரா தேட்டர் புதுப்பேட்டையில பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த இந்த.